Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா. பகவான் யோகி ராம் சுரத்குமாருடைய அருளால் நாம் எதிர்வரும் ஞாயிறு பௌர்ணி பௌர்ணமி, ஆடி மாத பௌர்ணமி குரு பூர்ணிமா தினமாக எல்லா இடங்களிலும் கொண்டாட இருக்கின்றோம். தொண்ணூறுகளிலே பகவானே குமாரகோவில் ஸ்ரீ ராம்ஜி ஆசிரமம் மாதாஜி ஓம் பிரகாஷ் யோகினி அவர்கள் பகவானை பார்க்க திருவண்ணாமலை சென்றபோது காணிமடம் தபஸ்வி பொன் காமராஜ் அவர்களும் அன்று அங்கு வந்திருக்கின்றார்கள். இருவரையும் அழைத்து அடுத்து வருகின்ற இந்த ஆடி மாதத்திற்கு ஒரு மாதம் முன்பு அங்கு சென்றிருக்கின்றார்கள். வருகின்ற பௌர்ணமி குரு பூர்ணிமா, அதை நீங்கள் குமாரகோயில் ராம்ஜி ஆசிரமத்தில் இருவரும் இணைந்து கொண்டாட வேண்டும். பிச்சைக்காரனுடைய பாதுகை குமாரகோவிலில் இருக்கின்றது. அந்த பாதுகைக்கு நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். எல்லா பக்தர்களையும் அபிஷேகம் செய்து வருடந்தோறும் நீங்கள் இந்த குரு பூர்ணிமா விழாவை கொண்டாட வேண்டும் என்கின்ற விஷயத்தை எங்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தவரே பகவான் யோகி ராம்சுரத்குமார் அவர்கள்தான். அன்றிலிருந்து அப்போது நாங்கள் ஒரு பாடல் கட்டினோம். இதை அம்மா வந்து எங்களுக்கு தகவல் கொடுத்தாங்க, அன்னை மாதாஜி. அதிலிருந்து ஒரு மாதத்தில் ஆடி மாத பௌர்ணமி வர்றதுனால அந்த குரு பூர்ணிமாவிற்கு பாட வேண்டும் என்றே அடியன் திருநெல்வேலியில் இருந்து குரு பூர்ணிமா வணக்க பாடல் என்ற ஒரு பாடலை இயற்றி அந்த பாடலை நானும் செல்லம்மாள், மகள் அஜிதா, அம்மா எல்லோருமே அன்றைக்கு குமாரகோயில் சென்றிருந்தோம். எங்கள் வாழ்க்கையிலே முதன் முதலாக நாங்கள் குரு பூர்ணிமா க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது தான். அப்போதுதான் ராம்ஜி ஆசிரமம் இருக்குது. பல்வேறு ராமகிருஷ்ணா இன்ஸ்டிடியூஷன்ஸ் இதுகளில் குரு பூர்ணிமா அனுஷ்டிக்கிற வழக்கம் உண்டு. எல்லா ஆசிரமங்களிலுமே குரு பூர்ணிமா கொண்டாடுவார்கள். தொண்ணூறுகளில் தான் பகவான் இதை வந்து எல்லோரும் கொண்டாடுகின்ற வகையில் ஒரு பிரபலமாக்கினார். அப்போ அன்றைக்கு நாங்கள் ராம்ஜி ஆசிரமத்தில் ஆரம்பித்தோம். தபஸ்வி பொன் காமராஜ் ஐயாவும் வந்திருந்தார்கள். அவர்களும் அம்மாவும் மற்றும் பக்தர்கள்லாம் இணைந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நீடித்த ஒரு மிகப்பெரிய பாத பூஜை. நான் குமரி மாவட்டத்தில் மக்கள் எல்லாம் சாரி சாரியாக எல்லாரும் வந்திருந்தாங்க. நிறைய பால் அபிஷேகம், நிறைய தேன் அபிஷேகம், பஞ்சாமிர்தம், சந்தனாபிஷேகம் சொல்லி எல்லாருமே ஆல்மோஸ்ட் ஒரு நூறு பேர் வந்திருந்தாங்கன்னா நூறு பேரும் அந்த பொருட்களை கொண்டு வந்தாங்க. நாங்கள் தேன் வாங்கிட்டு போயிருந்தோம். ஏன்னா தேனாபிஷேகம் பண்ணினால் நன்றாக பாடலாம் என்று யாரோ சொன்னார்கள். குரல் வளத்திற்கு தேனாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். இப்படி நாங்கள் பின்னாளில் பஜனை செய்வோம், பேசுவோம் என்பதால் அன்றைக்கு தெரியாது. நாங்கள் முதல் அந்த குரு பூர்ணிமாவிலே பகவான் பாதுகைக்கு தேனாபிஷேகம் பண்ணுகின்ற பாக்கியம் எங்கள் குடும்பத்திற்கு கிடைத்தது.
இந்த குரு பூர்ணிமா என்பது ஒரு நீண்ட நெடும் காலமாக நம்ம இந்திய மரபிலே ஆன்மீக உலகிலே கொண்டாடி வருகின்ற நாள். குருவை போற்றுகின்ற தினம் குரு பூர்ணிமா. அதை வியாச பகவானோடு, அதாவது வேத வியாசர் தோன்றிய நாளாக தமிழில் ஆடி பௌர்ணமியை ஒட்டி வரும். வட இந்திய கேலண்டரில் அது ஆஷாட மாதம்னு சொல்லுவாங்க. அந்த மாதத்து பௌர்ணமி சொல்லுவாங்க. இதில் இருந்தால் நான்கு மாதங்கள் சாதுர்மாசிய விரதம் ஆரம்பிக்கும். தபஸ்விகள், ஞானிகள், யோகிகள், ஈவன் மடங்களில் இருக்கின்ற சைவ மடங்கள், வைணவ மடங்கள் சார்ந்தவர்கள் இந்த சாதுர்மாசிய விரதத்தை அனுஷ்டிப்பார்கள். அது குறிப்பாக அந்த ஆடி மாத பௌர்ணமியில் ஆரம்பிக்கும் நான்கு மாத காலம் அவர்கள் எங்கும் சஞ்சாரம் செய்யாமல் ஒரு குகை அல்லது ஒரு ஆசிரமம் அல்லது ஒரு மடம் அதில் அமர்ந்திருந்து அவர்கள் வேதாந்த சித்தாந்த விஷயங்களில் தங்கள் மனதை தோய வைப்பார்கள். குறிப்பாக பிரம்மசூத்திரம் படிக்கின்ற ஒரு ஒரு பாரம்பரியம் நம்மள்ட்ட உண்டு. இந்த சாதுர்மாசியம் நான்கு மாதங்களும் பிரம்மசூத்திரத்தை வாசிப்பார்கள் அல்லது உபனிஷத்து வாசிப்பார்கள். ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொண்டு நான்கு மாத காலமும் அதையே வாசித்துக் கொண்டிருப்பார்கள். வெளியே நடமாடுவது இல்லை. அவர்கள் இருக்கின்ற இடத்திலேயே இருந்து ஒரு சாதனாவாக நான்கு மாத காலம் இருப்பாங்க. அது சொல்லுவாங்க, வட இந்தியாவில் இந்த ஆடிக்கு அப்புறம் மழைக்காலம் வந்துவிடும். அதனால இயல்பாக அவர்கள் அந்த குகைகளை நாடி சென்று அங்கே ஒரு தனிமை தவம் இருப்பார்கள். அந்த நேரத்தில் இது போன்ற ஞானம் சார்ந்த ஞான நூற்களை படிக்கின்ற ஒரு இதை ஆன்மீக சாதனையாளர்கள் செய்கின்ற மரபு உண்டு. அதை நாங்களும் எடுத்துக்கொண்டோம். பகவான் யோகிராம் சுரத்குமார் அந்த நல்ல இந்தியாவினுடைய ஞான மரபுகளை எங்களுக்கு போதித்தார். அதை பின்பற்றுகின்ற ஒரு வழிமுறையும் அவர் எங்களுக்கு வழிகாட்டி. இதுதான் ஒரு குருவுடைய வழி. குரு குருவை போற்றுகின்ற பண்பையும் குருவே எங்களுக்கு கற்றுத்தந்தார் என்பதுதான் எங்களுடைய ஒரு தனித்தன்மை. அன்று மிக பாடினோம். பின்னாளில் இந்த பாடலை பகவான் திருமுன்பே பாடுகின்ற பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. எனவே பலமுறை செல்லம்மாள் விசிறிசங்கர் அவர்கள் இந்த குரு பூர்ணிமா வணக்க பாடலை பகவான் யோகியின் திருமுன்பே பாடியிருக்கின்றார்கள். ஸ்ரீ ராம்ஜி ஆசிரம குமார் கோயிலுடைய முதல் அந்த புத்தகத்திலேயே இந்த பாடல் இடம்பெற்றது. தொடர்ந்து திருவண்ணாமலையில் எல்லா நாங்கள் இங்கே ராம்ஜி ஆசிரமத்தில் நடத்துகிற அதிலிருந்து வருடந்தோறும் நடத்தி கொண்டிருக்கின்ற குரு பூர்ணிமா நாளிலே இந்த பாடலை தொடர்ந்து பாடுகின்றோம். இதனை இன்றைக்கு நம்முடைய யோகி பக்தர்களுக்கு அறிமுகம் செய்வதற்காக செல்லம்மாள் சங்கர் அவர்கள் இந்த பாடலை பாட இருக்கின்றார்கள். என குருவை போற்றுவது தான் நம்முடைய இந்திய மரபு. எந்த ஒரு வித்தையுமே குரு இல்லாமல் முடியாது. இதுவும் ஆத்ம வித்தை. கண்டிப்பாக கண்டவர் தான் இறைவனை கண்டவர்களால் தான் இறைவனை காட்ட முடியும். உலகியலான வித்தைகள் கூட அதில் கற்று துவைந்தவர்கள், நீண்ட நாள் பயிற்சியில் இருப்பவர்கள் குருவாகி கற்றுத்தர முடியும். ஆனால் இந்த ஆத்ம வித்தை என்பது இறைவனை தரிசித்தவர்கள், அந்த ஆத்மானந்தம் அடைந்தவர்கள், அந்த ஆத்மானுபூதி அடைந்தவர்களால் மட்டுமே உணர்த்துகின்ற ஒரு உன்னதமான விஷயம் ஆத்ம வித்தை. எனவே இந்த ஆடி மாத பௌர்ணமி நாள் என்பது இந்த குரு பூர்ணிமா என்பது ஒரு விசேஷமான நாள். குருவிற்கு நன்றி சொல்லி நான்கு மாத காலம் சாதுர்மாசியம், நான்கு மாதங்கள், நான்கு மாத விரதம் அனுஷ்டிக்கக்கூடிய துவக்க நாள் இந்த நாள். எனவே யோகிராம் சுரத்குமார் பக்தர்களும் இந்த இந்திய ஞான மரபை அடியொற்றி எல்லா வருடங்களும் இந்த குரு பூர்ணிமா அன்று நம்முடைய பகவான் யோகிராம் சுரத்குமாருக்கு நம்முடைய நன்றியை தெரிவிப்பதற்கு இந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதிலிருந்து ஒரு நான்கு மாத காலம் பகவத்கீதையோ இல்லை திருக்குறளையோ திருமந்திரமோ ஏதாவது ஒரு ஞான நூலை தேர்ந்தெடுத்து நான்கு மாத காலமும் அதை வாசிக்கின்ற, அதில் கூறிய கருத்துக்களை யோசிக்கின்ற ஒரு சாதனையை நாம் செய்யலாம். இது பகவானுக்கு மிக மிக பிரியமான இந்த இடத்தில் சொல்ல விரும்புகின்றேன். யோகி எப்போதுமே பல புத்தகங்களை தம் திருமுன்பு வாசிக்க செய்வார். பகவத்கீதைக்கு மராட்டிய மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு ஒரு விளக்கம் உண்டு. அந்த நூலை ஒரு குறிப்பிட்ட காலம் முழுக்க எல்லாரையும் வாசிக்க சொன்னார். அதன் மூலமாக பகவத்கீதை படிக்கின்ற ஒரு பக்குவத்தை எங்களிடம் சுவாமி கொண்டு வந்தார். எனவே இந்த குரு பூர்ணிமா என்பதும் பகவான் யோகிராம் சுரத்குமார் எங்களுக்கு கற்றுத்தந்த ஒரு பாடம். குருவாக இருந்து எங்களுக்கு சகல வித்தைகளையும் கற்றுக் கொடுத்த பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய பாதார விந்தங்களை வணங்கி இந்த வர இருக்கின்ற ஞாயிறன்று மலர்கின்ற அந்த பூரணமான பௌர்ணமி நன்னாளிலே நாம் குருவை போற்றுவோம், குருவை வணங்குவோம். அதற்கான குரு பூர்ணிமா பாடலை சந்தோஷத்தோடு நம்முடைய திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள் இப்போது வழங்குவார்கள். யோகி ராம் சுரத்குமார யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெய குருராயா. யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார ஜெய குருராயா.
பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி
ஜெய். ஓம்.
யோகி ராமா சுரத குமாரா யோகி ராமா சுரத குமாரா யோகி ராமா சுரத குமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. யோகி ராமா சுரத குமாரா யோகி ராமா சுரத குமாரா யோகி ராமா சுரத குமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. குருவே நின்னடி போற்றுகின்றோம், எங்கள் சத்குரு பதமலர் பணிகின்றோம். குருவே நின்னடி போற்றுகின்றோம், எங்கள் சத்குரு பதமலர் பணிகின்றோம்.
அருளே வடிவாய் வந்த வந்தன் பெருமையை பாடி கழிக்கின்றோம். ஜெயகுருராயா ராம்சுரத்குமாரா ஜெயகுரு ஜெயகுரு ஜெயகுருஓம் ஜெயகுரு ஜெயகுரு ஜெயகுருஓம். ஆடி மாத பௌர்ணமி நாளில் அனைவரும் கூடி தொழுகின்றோம். ஆடி மாத பௌர்ணமி நாளில் அனைவரும் கூடி தொழுகின்றோம். கேடில்லாத இகபர வாழ்வை அருள்வானவனே சத்குருநாதன். ஜெயகுருராயா ராம்சுரத்குமாரா ஜெயகுரு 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 ஜெயகுரு. தொல்லைகள் துயரங்கள் சூழ்கின்ற வேளை தூயவன் அவன்தான் உடனிருப்பான். தொல்லைகள் துயரங்கள் சூழ்கின்ற வேளையில் தூயவன் அவன்தான் உடனிருப்பான். கள்ள மனதின் கவலைகள் நீக்கி கனிவினை அள்ளி தந்திடுவான். ஜெயகுருராயா ராம்சுரத்குமாரா ஜெயகுரு ஜெயகுரு ஜெயகுருஓம் ஜெயகுரு ஜெயகுரு ஜெயகுருஓம். எத்தனை நாட்கள் வாழ்ந்திருந்தாலும் ஈசன் துணையுண்டு பயமில்லை. எத்தனை நாட்கள் வாழ்ந்திருந்தாலும் ஈசன் துணையுண்டு பயமில்லை. அத்தனை பொழுதும் அவனிரு பதத்தில் அடியவனாகி என இழந்திருப்பேன். ஜெயகுருராயா ராம்சுரத்குமாரா ஜெயகுரு ஜெயகுரு ஜெயகுருஓம் ஜெயகுரு ஜெயகுரு ஜெயகுருஓம். குருவே நின்னடி போற்றுகின்றோம், எங்கள் சத்குரு பதமல பணிகின்றோம். அருளே வடிவாய் வந்த வந்த பெருமையை பாடி கழிக்கின்றோ. ஜெயகுருராயா ராம்சுரத்குமாரா ஜெயகுரு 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 ஜெயகுரு.